இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அறிஞர் அண்ணா அரசினர் கலைக்கல்லூரி முசிறி, அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த காலேஜ்ல பேராசிரியர் நாகராஜன் ஒருத்தர் தமிழ்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாரு. இந்த தமிழ் துறையில இருக்கிறாரு. இவர் வந்து நிறைய பெண்கள் கிட்ட சகஜமா பேசுறது போல, அதாவது பெண்கள் மீன்ஸ் மாணவிகள் மீது ச- சகஜமா பேசுறது போல பழகிட்டு வந்திருக்காரு. இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய ஒரு மாணவி கூடாடி போன் பண்ணி பேசுற அளவுக்கு வந்து சகஜமா பேசிட்டு இருந்திருக்காரு. இந்த பொண்ணு கிட்ட ரொம்ப வந்து பாசமா இருக்கிற மாதிரி, ரொம்ப அக்கறையா பேசுற மாதிரி பேசியிருக்காரு. இந்த பொண்ணும் நம்ம கிட்ட இவ்வளவு அக்கறையா நம்ம சார் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் பேசிட்டு இருந்திருக்கு. இந்த நேரத்துல அவர் வந்து எல்லை மீறின பேச்சுகளுக்கு போயிருக்காரு. நிறைய விஷயங்கள் ஆபாசமா பேசியிருக்காரு. ஆனா இந்த பொண்ணு அவர் பேச ஆரம்பிக்கும் போதே, நம்ம எல்லாம் ஓரளவுக்கு வயசு வந்த பிள்ளைங்க தானே, தப்பா பேசுறாங்கன்னு தெரியும் போது டக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு பிடிக்கல சார், இல்ல இது மாதிரி பேசாதீங்க சார்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண வேண்டியதானே. அவருக்கு அவரு வந்து சளைக்காம பேசுறாரு, அவருக்கு சளைக்காம இது பேசுது. அவர் போனை சரிம்மா ஒன்னும் பரவாயில்ல, உனக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன், என்ன கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நினைக்கிற நீ போனை வை பரவாயில்ல அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த போன் வந்து இல்ல சார் அப்படின்ட்டு அந்த பொண்ணு போனை வைக்க விட மாட்டேங்குது. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸு கிட்ட போய் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்ட்டு. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோழிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இது மாதிரி அவர் பேசும்போதே பேசிட்டே இரு, காலை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க, நம்ம பாத்துக்கலாம், அவர் எதுக்கு தான் அப்படி பேசுறாரு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பசங்க சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு அதுக்காக அவர்கிட்ட அப்படி பேசிச்சா இல்ல இயல்பாவே அது அப்படிதான் பேசிச்சான்னு நமக்கு தெரியல. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் நிறைய நியூஸ் சேனல்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, உனக்கு என்னதான் வேணும், நீ எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன மாதிரியும், என்னுடைய ஆசைக்கெல்லாம் வந்து நீ வந்து எனக்கு வந்து ஒத்துழைப்பியா அப்படிங்கிற மாதிரியும், இதை கட்டி பிடிப்பியா, எனக்கு முத்தம் கொடுப்பியா அப்படின்னு கேட்ட மாதிரியும் அவர் கேட்கிறாரு. நாளைக்கு ரெண்டரை மணிக்கு மேல டிபார்ட்மெண்ட்ல நான் மட்டும்தான் இருப்பேன், நீ எங்க வா, யாராச்சும் ஏன் வெயிட் பண்றேன்னு கேட்டாச்சுன்னா எங்க அக்கா ஒரு அக்கா வருவாங்க, அதுக்காக வெயிட் பண்றேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி. இல்ல சார் எனக்கு தனியா இருக்க பயமா இருக்கும் அப்படின்ட்டு. இல்லடா நான் மட்டும்தான் அங்க இருப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப வந்து கேரிங்கா பேசுற மாதிரி அதை கேட்கறதுக்கே அப்படியே அருவருப்பா இருக்கு அவங்க பேசுறதை கேட்டாலே. அவர் பேசுறாருன்னா சரி, அந்த பொண்ணு சொல்லுது, இல்ல சார் எனக்கு ரொம்ப எனக்கு கூட எப்பவுமே இருப்பியா அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு பிடிச்சவங்க எப்பவுமே என் கூட என் கூட என்ன அன்பா இருக்கிறவங்க யாருமே கடைசி வரைக்கும் என் கூட இருக்க மாட்டாங்க சார், என் ராசியே என்னவோ, ராசியெல்லாம் இப்ப எதுக்குமாங்க கொண்டு வர. அவர் பேசுறதே தெரியலையே, அவர் எந்த மாதிரி உன்கிட்ட பேசுறாருன்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரிய வேண்டாம், நீ என்ன குழந்தையா, டீனேஜ் பொண்ணு தானே, எவ்வளவு விஷயம் டெய்லி நம்ம நியூஸ்ல பாக்குறோம், இத்தனை விஷயங்கள் நம்ம நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோம். பாலியல் புகா பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க, பாலியல் மெசேஜ் பாலியல் சம்பந்தமா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, இந்த மாதிரி பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு எவ்வளவு பாக்குறோம் நம்ம. இது கூடவா உங்களுக்கு எல்லாம் தெரியாது?
கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? ஆனா ரெக்கார்ட் பண்ணி வச்சு பள்ளி முதல்வர்கிட்ட கொடுத்து அவரை வந்து ஒரு தப்பான ஒரு ஆளை வந்து இது பண்ணியாச்சு. அவர் தப்பானவர் தான், இல்லைன்னு சொல்லல. எதுக்கு தேவையில்லாதவள் நமக்கு? நமக்கு பிடிக்கல, இதோட விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே நீ. நாளைக்கு உன் மேல அவருக்கு வந்து இன்னும் கோவம் தானே அதிகமாகும். நம்மகிட்ட ரொம்ப பேசுற மாதிரி பேசிட்டா இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி எவ்வளவு விஷயங்கள் கேள்விப்படுறோம். இந்த பொண்ணுங்களுக்கு எதுக்காக என்னமோ பண்றாங்க? எப்பவுமே ஒரு ஆண் பெண் சேர்ந்து தப்பு பண்ணும்போது ஆணை வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. பெண்கள் தான் எப்பவுமே பாதிக்கப்படுறாங்க. நம்ம எப்பவுமே பார்க்கக்கூடிய விஷயம் பெண்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு ஒரு ஆண் வந்து நம்ம கிட்ட எப்படி பேசுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசணும். அவன் கேட்கறான், உனக்கு வந்து நான் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு நான் எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் நீ இருப்பியா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கெல்லாம் ஓகேன்னா நீ முத நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்து அது மாதிரி போட்டுட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு வா, எனக்கு அது போதும் அப்படிங்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது வந்து அப்படியே காது கூசுது, அப்படியே அருவருப்பா இருக்கு கேட்கும் போதே. அதுக்கு வந்து பொண்ணை தான் சளைக்காம அவனுக்கு அந்த ஆளுக்கு பே ஈக்குவலா அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு. போனை வைக்காத பரவாயில்லப்பா, உனக்கு என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன், சரி போனை வைப்பா அப்படின்னா அது போனை வைக்க மாட்டேங்குது. எதுக்கு இதெல்லாம்? ஏன் இப்படி வந்து எல்லா ஒட்டுமொத்த பெண்களையும் இந்த மாதிரி கேவலப்படுத்துறீங்க? இந்த நாகராஜன் மாதிரி இந்த இந்த தமிழ் துறை இந்த இவரோட பேரை பார்த்தீங்கன்னா நாகராஜன், அவரை மாதிரி அவர் வந்து அவர் ஒருத்தரால பல டீச்சர்ஸ்க்கு வந்து கேவலம். டீச்சர்ஸ் மட்டும் கூடாது, எவ்வளவு பேரும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. என்ன அவரோட வேலை டீச்சருங்கிறதால டீச்சர் வந்து பண்க பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர், இவர் வந்து வீட்டு பாடம் சொல்லிக் கொடுக்குறாரு, பள்ளி பாடம் சொல்லிக் கொடுக்கல, வீட்டு பாடம் சொல்லிக் கொடுக்குறாருன்ட்டு ஆளுக்கு ஆளுக்கா இஷ்டத்துக்கு சொல்றோம். ஆனா மக்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணணும், பொண்ணும் சேர்ந்து தான் தப்பு பண்ணிருக்கு, அந்த பொண்ணு தான் அவரை வந்து விடாம வந்து அவரை அவர் அவருக்கு பேச வந்து அவரை ஈர்க்கிற மாதிரி அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மக்கள் நீங்க நிறைய பேர் இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் பேசின ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணி நிறைய சேனல்களை போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதை கேட்டீங்கன்னு சொன்னா இங்க யார் மேல தப்பு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.